ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்மளோட மேற்கு தொடர்ச்சி மலை ஸ்பைசஸ் வந்து ஆர்டர் கேட்டிருந்தவங்களுக்கு கொரியர் ரெடி ஆயிடுச்சுங்க. 4 நாள் பூஜா ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு திங்கக்கிழமை இன்றைக்கி இந்த வாரத்துக்கான கொரியர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே எப்பயுமே கொரியர் வந்து நீங்கள் ஆர்டர் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் வர்றதுக்கு 10 நாள் ஆகுங்க ஆர்டர் போட்டதுலேருந்து. ஏன்னா நாங்கள் வந்து எல்லாமே வந்து நேரடியாக தேயிலை தோட்டங்கள்லேயே போய் டீ தூள்லாம் தேயிலை தோட்டங்களில் இருக்கிற டீ ஃபேக்ட்ரிலேயே நாங்கள் ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி உங்களுக்கு கொடுக்குறோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, ஏலக்காய் இது ரெண்டும் மட்டுமே எங்கள் தோட்டத்தில் விளையிறதுங்க. மிளகெல்லாம் பார்த்திங்கன்னா பப்பாளி விதை கலக்காத, எசன்ஸ் எடுக்காத காரமான ஒரிஜினல் மிளகுங்க இதெல்லாம். அதே மாதிரி ஏலக்காயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோட ப்ராசஸ் முடியறதுக்கு 2-3 நாள் ஆகுங்க. தோட்டத்துலேருந்து எடுத்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம அதை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது. நம்ம போயிட்டு ட்ரையரில் கொடுத்து அதை ட்ரை பண்ணி ஏலக்காயாக நம்ம கைக்கு காஞ்சி வர்றதுக்கு வந்து 2-3 நாள் ஆகுங்க. அதனால தான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா 10 நாள் ஆகும்னு சொல்கிறேன். அப்புறம் பட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு இதெல்லாம் நாங்கள் நேரடியாகவே ஃபார்மில் போய் வாங்குகிறோம் தோட்டங்களில். ஏலக்காய், மிளகு மட்டும் எங்களோட சொந்த தோட்டத்தில் வருது. மிச்சம் எல்லாமே நாங்கள் ஃபார்மில் கேரளாவில் உள்ள தோட்டங்களில் போய் வாங்கி உங்களுக்கு அப்படியே ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கொடுக்குறேங்க. டீ தூள்லாம் பாருங்கள், எந்த வித கலரோ ப்ரிசர்வேட்டிவோ கலக்காமல் விலையும் கம்மியாக உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த வாரத்துக்கான கொரியர் வந்து கேட்டிருந்தவங்களுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து இதே மாதிரி உங்களுக்கும் கொரியர் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.